மலிவாக கிடைக்கும் இந்த காய் வாரத்தை ரெண்டு நாள் சாப்பிட்டால் போதும், நோயின்றி வாழலாம். நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியமா வாழ்றதும் தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஆனா நோய் இல்லாம ரொம்ப வயசு வரைக்கும் வாழ்றதுக்கும் உடம்பு ஆரோக்கியத்தை சிறப்பா வைக்கிறதுக்கும் என்ன செய்யணும் அப்படின்றதுல பல பேருக்கு டவுட் இருக்கும். நவீன கால மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி தேவையில்லாத பழக்கங்களை கடைபிடிக்கிறது மூலமா தான் ஆயுளை குறைச்சிக்கிறோம். மோசமான உணவு முறை, உடல் உழைப்பு குறைவா இருக்கிறது, இந்த மாதிரி பல அடிப்படை கெட்ட பழக்கங்கள், மது, புகைப்பழக்கம், போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணது வரைக்கும் அவங்களே அவங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்து பல நோய்களால அவதிப்படுறாங்க. இதனால நீண்ட நாள் வாழணும் அப்படின்ற அவங்களுடைய இலக்கு கனவாகுது. மருத்துவ நிபுணர்கள் கூற்றுப்படி நீண்ட ஆயுளோட வாழ விரும்பக்கூடிய எல்லாருமே ஆரோக்கியமான உணவு சாப்பிடணும். ஆஹ் ஆரோக்கியமான உணவுகளை தினசரி diet ல சேர்த்துக்கிறதுனால இதய நோயால ஏற்படக்கூடிய இழப் இறப்பு அபாயத்தை இருபத்தி ச இருபத்தி எட்டு சதவீதம் வரைக்கும் குறைக்கலாம். நம்ம டெய்லியும் கடையில பார்க்கக்கூடிய பல பேருக்கு தெரிஞ்ச சில உணவுகளை நீண்ட ஆயுளுக்கு நம்ம வந்து பயன்படுத்தலாம். சரியான முறையில சாப்பிடுறது முக்கியம். அந்த வகையில ஆராய்ச்சியாளர்கள் கூற்றுப்படி தினமுமே ஒரு கப் பீன்ஸ் சாப்பிடுறது ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. புரதம், நார் சத்து நிறைஞ்சிருக்கக்கூடிய பீன்ஸ்ல கொழுப்பு ரொம்பவும் கம்மி. அமெரிக்காவுடைய செரோலாஜிக்கல் சொசைட்டியுடைய அறிக்கைப்படி போதுமான நீர் சத்தை எடுத்துக்கிறது நீண்ட நாள் ஆரோக்கியமா வாழ உதவும். பீன்ஸ்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு பிரச்சனைகளை குறைக்குது. இதய நோய் அபாயத்தை குறைச்சு வயசானாலும் கூட ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். தாவர அடிப்படையிலான புரதத்துடைய நல்ல மூலம். இதில் இருக்கக்கூடிய ஃபோலேட், மெக்னீசியம், இரும்பு, அத்தியாவசியமான விட்டமின்ஸ், தாதுக்கள் உடம்பு செயல்முறைகளுக்கு இன்றியமையாதது. இது நம்ம ஆஹ் பிற காய்கறிகளோடும் சேர்ந்து சாப்பிடலாம், சாலட்டா சாப்பிடலாம், ஸ்மூதியா சாப்பிடலாம். ஆஹ் கண்டிப்பா உங்க உணவுல அவசியமா பீன்ஸ் இருக்க மாதிரி பாத்துக்கோங்கன்னு நிபுணர்கள் வலியுறுத்துறாங்க. இதனால உங்களுக்கு இதய ஆரோக்கியம், ரத்த சர்க்கரை கட்டுப்பாடு, ஒட்டுமொத்த நல்வாழ்வையுமே வழங்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.